மக்களே, இன்றைக்கு அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. மகாத்மா காந்தியடிகளின் 157வது பிறந்த நாள். இந்த நன்னாளிலே சுதந்திரத்திற்காக போராடி மக்களை ஒருங்கிணைத்து இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் உருவாவதற்கு மிக பெரும் காரணமாக இருந்தவர் மகாத்மா காந்தி. அவருடைய பிறந்த நாளில் நாம் அவரை நினைவு கூர்வது எப்படி இருக்க வேண்டுமென்றால், அவர் என்ன சொன்னாரோ நாம் அதை செய்ய வேண்டும். அதுதான் நமது வேலை. சுதந்திரத்தை வாங்கி தருவேன் என்று அவர் சொன்னார், அதை அவர் செய்தார். அவர் சுதந்திரம் பெறுகிற போது மகாத்மா காந்தி ஒன்றை சொல்லிவிட்டு போனார். என்ன சொன்னார்? சுதந்திரமெல்லாம் வாங்கியாச்சு, இந்த சுதந்திரம் ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கும், பெண்களுக்கு இருக்காது, எனக்கு நல்லா தெரியும், அதனால் பெண்களின் சுதந்திரத்தை இந்த சமூகம் உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்காரு. உடல் முழுவதும் நகைகளை அணிந்து கொண்டு ஒரு பெண் நள்ளிரவு 12 மணிக்கு இரவில் பாதுகாப்பாக நடந்து சென்றால் அதுதான் பெண்களின் சுதந்திரம் அப்படின்னு மகாத்மா காந்தி சொன்னார். அதை நம்ம செய்யணும். ஆனால் செய்யலை. எவ்வளோ காலமாக செய்யலை? 78 வருஷமாச்சு. 78 வருஷமாக யாரும் செய்யலை, செய்ய முடியலை, ஏனோ தெரியலை. அதனால் அவங்க செய்யாமல் விட்டுட்டாங்க. ஆனால் எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்ச ஆளுங்க இருப்பாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆளுகளில் ஒருத்தன் தான் நான். இப்போது மகாத்மா காந்தி என்ன சொன்னாரோ, பெண்களின் சுதந்திரத்தை உறுதி செய்யணும்னு சொன்னார் இல்லையா, அதை நான் இப்போது செய்ய போகிறேன். நான் எப்படி செய்ய போகிறேன், இந்த ஆணாதிக்கத்தை எப்படி வச்சு செய்கிறேன்றதை பாருங்கள். பெண்களே, மக்களே, அரை நூற்றாண்டாக 50 ஆண்டுகளாக பெண்கள் தங்கள் வாழ்வில் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். என்ன சாதனை அது? ஆண்களுக்கு நிகராக கல்வி கற்பது, ஆண்களுக்கு நிகராக வேலைக்கு செல்வது, ஆண்களுக்கு நிகராக சாதனை செய்வது என்கின்ற வழிமுறையில் எல்லா பெண்களும் ஒன்றுபட்டு செயல்பட்டு இந்த அரை நூற்றாண்டில் ஆண்களுக்கு நிகரான வாழ்க்கை முறையை உருவாக்கிவிட்டார்கள். இந்த வாழ்க்கை முறையை உருவாக்கிய அத்தனை பெண்களுக்கும் பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை செல்வரசன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சி பெண்கள், மக்கள் அனைவரும் ஒன்றாக கொண்டாடிய வேண்ட ஒன்று. ஆனால் அதை யாரும் கண்டுக்கிறதில்லை. இந்த ஆணாதிக்கம், ஆண்கள் பெண்கள் சமன்பாடு இதெல்லாம் அது ஏற்றுக்காது. அதனால் என்ன செய்யுது? பெண்களின் உடலின் மீது வன்முறை செய்கிறது. இந்த வன்முறையை நாம் எதிர்கொண்டு, யார்? நானும் நீங்களும். நான் எப்படி எதிர்கொள்ளணுமோ நான் எதிர்கொள்வேன், பெண்கள் எப்படி எதிர்கொள்ளணுமோ எதிர்கொள்ளுங்க. அப்படி எதிர்கொண்டு பாலியல் வன்முறை பிரச்சனையை தீர்வுக்கு ஏற்படுத்துகிறோம் இல்லையா, அந்த செயல்தான் தமிழக பெண்களின் பொற்காலம். இதுவரைக்கும் நீங்கள் ஆண்களுக்கு நிகரான வாழ்க்கை முறையை உருவாக்கிட்டீங்கல்ல, அது 90% வெற்றி.
வாழ்த்துக்கள். இன்னும் 10% என்ன வெற்றி அடையணும்? இந்த பாலியல் வன்முறையை ஒழிக்கணும். அப்போ அந்த 90% வாழ்க்கை முறையை பெற்றதற்கான மகிழ்ச்சியோடு இந்த 10% பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த செயல்தான் தமிழக பெண்களின் பொற்காலம். ஆகவே தமிழக சமூகத்தின் பெண்களின் பொற்காலத்தை இன்று நான் தொடங்கி வைக்கிறேன். அக்டோபர் 2 25 காந்தி ஜெயந்தி அன்று தமிழக பெண்களின் வாழ்வின் பொற்காலத்தை செல்வரசன் தொடங்கி வைக்கிறான். மக்களே, பாலியல் வன்முறையை அழித்தொழிக்காமல் விடவே கூடாது. இனியும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழித்தே தீருவோம்.